அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதினா முஹம்மதின் அஷ்ரயில் முர்சலின் வல ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மயின். அம்மா பாத். ஃபகத் காலல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்ஆனில் மஜீத். நான் பேச வந்துள்ள தலைப்பு பாவமும் சாபமும். உலக படைப்புகளில் மனிதன் பலவீனமானவன் தான். அது மட்டும் இல்லாமல் அவன் மறதியாளனும் அறியாமையிலும் இருக்கிறான். அவன் செய்த பாவத்தினால அல்லாஹ் மறந்து மறந்து தான் பாவமே செய்கிறான். பாவம் செஞ்சுட்டு இறைவனுக்கு மாறும் செஞ்சிடறான். மனிதனுடைய இயல்பாகத்தான் இந்த பாவம் செய்கிறது இருக்கு. உலகத்தில் நபிமார்களை தவிர அனைவருமே பாவம் செய்வர்கள் தான், பாவம் செய்து கொண்டே இருப்பவர்கள் தான். அப்படி பாவம் செய்வர்களில் சிறந்தவர்களும் புத்திசாலியானவர்களும் யாருன்னு நம்ம கேட்டால், அந்த பாவம் செஞ்சுட்டு உடனே அல்லாஹ்கிட்ட தௌபா கேட்குறாங்கல்ல, அவங்க தான் புத்திசாலியானவங்களும் சிறந்தவர்களும் அப்படின்ட்டு சொல்லலாம். அதாவது அல்லாஹ்விடம் மீளுவர்கள். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ஈமான் கொண்டோர்களே, களபற்ற இதயத்துடன் தௌபா செய்வதின் மூலம் இறைவன் பக்கம் மீளுங்கள். தௌபா செஞ்சு இறைவன் பக்கம் நம்ம மீளணும். நம்ம தப்பு செஞ்சிட்டோன்னா உடனே அல்லாஹ்கிட்ட தௌபா கேட்டு பாவ மன்னிப்பு கேட்டுடணும். ஒருவர் நன்மையான காரியம் செய்யும்போது அவங்களுடைய முகத்தில் ஒளியும் உள்ளத்தில் பிரகாசமும் ரிஸ்கில் பரக்கத்தும் உண்டாகும். அது அந்த மனிதரை பார்க்கும்போது ஒருவருக்கு ஏற்படும், அவர் மேலே ஒரு பிரியமான ஒரு அன்பு ஏற்படும். இதே ஒருத்தர் ஒரு தீமையான செயலை செய்யும்போது அவருடைய குணங்கள் எல்லாமே நமக்கு அருவருப்பாக தான் தோணும். அவங்க அவங்களுடைய உள்ளம் சரி, அவங்களுடைய முகம் அழகு எல்லாமே ஒரு மாதிரி ஒளி எழுந்து தான் போகும். நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் ஏராளமான இழப்புகளை இந்த பாவத்தினால நம்ம நிறைய நம்ம இழக்கிறோம். இந்த பாவம் செய்வதனால மார்க்கம் ஞானங்கள் நமக்கு கிடைக்காமலேயே போயிடுது. இந்த தீனுடைய விஷயங்கள் நம்ம காதில் அது கேட்டோம் கேட்காத மாதிரி நம்ம போகிறோம். நாம் பாவம் செய்வதனால நம்முடைய உள்ளத்தில் ஒரு வகையான இருளையும் ஒரு வகையான வெறுப்புணர்வையும் ஏற்படுத்துது. பாவங்கள் செய்வதனால நம்முடைய அனைத்து நற்செயலையுமே சிரமமாக்கி விடுது. பாவங்கள் செய்வதனால தான் நம்முடைய வாழ்வில் அதிகமான சோதனையும் அதிகமான முசிபத்தையும் நம்ம பார்க்குறோம். பாவங்கள் செய்வதனால அல்லாஹுடைய புறத்திலிருந்து வரும் நியமத்துக்கு எல்லாமே நம்ம இழந்து தான் நிற்கிறோம். இந்த பாவம் செய்வதனால நம்ம என்ன தவறான முடிவெல்லாம் எடுக்க தோணுது.
ஒரு சின்ன தவறு தான் நம் தாய் தந்தையுமான ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் ஆதாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் செஞ்சாங்க. அந்த செஞ்சதுனால அவங்க சுவனத்திலிருந்து வெளியாக்கியது. அதே மாதிரி தான் ஒரு சின்ன தவறு தான் ஒரு மனிதனை சுவனத்தில் நுழைய விடாமல் தடுக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக பாவங்கள் இறை நெருக்கத்தையே தடுத்துவிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பாவங்கள் சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்பவர் அவர் வந்து உண்மையான முஹ்மினாக இருக்க முடியாது. இந்த பாவம் செஞ்சு செஞ்சு என்ன ஆகுதுன்னா நல்ல விஷய பக்கம் நம்மளுக்கு போக தோணாது. ஒரு தொழுகையின் பக்கமும் சரி, ஒரு திக்ரு செய்கிற அந்த நாவும் சரி, ஒரு நல்லதை யோசிக்கிற அந்த சிந்தனையும் சரி, இந்த பாவம் செஞ்சு செஞ்சு அந்த மாரி ஒரு நல்ல எண்ணமே நமக்குள்ள வராமல் போயிடுது. ஒருவர் வந்து ஒரு மலையின் கீழே உட்கார்ந்து இருந்தா அந்த உண்மையான முஹ்மின் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, அந்த மலை வந்து நம்ம மேலே விழுந்துருமோ அந்த ஒரு பயம் இருக்குமா. அதே மாதிரி தான் நம்ம பாவம் செஞ்சிட்டோம்னா நம்ம பாவம் செஞ்சதுனால அல்லாஹுடைய கோபமும் தண்டனையும் நம்ம மேலே இறங்கிடுமோ அப்படின்ற பயம் நமக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு முறை சஹலாபா என்ற அன்சாரி சஹாபி ஒருத்தவங்க இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய செய்தி தொடர்பாளராக இருந்தாங்க. அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு தேவைக்காக வெளியில அனுப்பி வைக்கிறாங்க. அப்போது அந்த சஹாபி தோழர் வந்து ஒரு அன்சாரி பெண்மணி குளிக்கும் காட்சியை வந்து யதார்த்தமாக தான் பார்க்குறாங்க. இவங்க அந்த குளிக்கிற காட்சி இவங்க கண்ணில் பார்த்துறாங்க. மீண்டும் தங்களின் பார்வையை அப்பக்கமாக திருப்பி பார்க்குறாங்க. அப்போது அவருக்கு ஒரு விதமான பயம் ஏற்படுது. அல்லாஹ் என் மீது கோபம் கொண்டுட்டானா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த பயத்திலேயே அவங்க வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்காமே இருக்காங்க. ஒவ்வொரு நாளையும் தௌபாவை கேட்டு கேட்டு அழுகுறாங்க. அவங்க மலை உச்சிக்கு போயிட்டு அழுதுட்டு அழுதுட்டு வருவாங்களாம். இந்த செய்தி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து ஜிப்ரைல் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க, இதுமாரி வந்து உங்களுடைய சஹாபி ஒருத்தவங்க வந்து இதுமாரி ஒரு தவறு செஞ்சிருக்காங்க. அவங்க வந்து தவறு செஞ்சுட்டு 40 நாளாக ரொம்ப வருந்தி நரகத்துக்காக பாதுகாப்பு தேடுறாங்க. அதனால வந்து இந்த விஷயத்தை வந்து அல்லாஹ் வந்து உங்களுக்கு வந்து எத்தி வைக்க சொன்னான், அதனால நான் எத்தி வச்சுட்டு போறேன் அப்படின்ட்டு வந்து ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க சொல்றாங்க. இதை கேட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் ரெண்டு பேரையும் அந்த அன்சாரி தோழர் எங்க இருந்தாலும் நீங்க வந்து தேடி கண்டுபிடிச்சு கூட்டுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் எங்க எல்லாமே தேடுறாங்க, மதினாவிலே தெரு தெருவா தேடுறாங்க. அந்த சஹாபி கிடைக்கல. அதுக்கப்புறம் மலையின் கீழே ஆடு மேய்ப்பாளர் இருப்பாங்களே அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க, இதுமாரி வந்து இந்த மாதிரி ஒரு மனிதரை நீங்கள் பார்த்தீங்களா, சஹாபி தோழரை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டவுடனே, ஆமாம் பார்த்துருக்கேன், அவரை நரகத்தை நினச்சி தினமும் அழுறவர் அந்த மனிதரை தானே தேடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் அவரை நரகத்தை நினச்சி அழுகுறாருன்ட்டு? இல்லை, தினமும் அவர் மலை உச்சிக்கு போயிட்டு நைட் ஆனால் தான் அவங்க கீழேயே இறங்குவாங்க, அந்த அளவுக்கு சத்தம் விட்டு அழுவாங்க, அல்லாஹ் கிட்ட தௌபா கேட்டு கேட்டு அழுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவங்களும் சல்மான் அலி அல்லாஹு அன்ஹு அவங்களும் இரண்டு பேருமே ஒளிஞ்சிக்கிறாங்க அந்த தோழர் வர வரைக்கும். அதே மாதிரி அந்த தோழர் வந்து இறங்கி வராங்க. இறங்கி வந்த உடனே உமர் அலி அல்லாஹு பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த தோழர் வந்து உமர் அலி அல்லாஹு அவங்க கிட்ட கேட்குறாங்க, என்னை வந்து அல்லாஹ் வந்து மன்னிப்பானா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து உமர் அலி அல்லாஹ் அவங்க வந்து சொல்கிறாங்க, அல்லாஹ் வந்து மன்னிக்கக்கூடியவன் தான், அல்லாஹ் மன்னிச்சிடுவான் வாங்க அப்படின்றாங்க. நான் செஞ்ச செயல் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து உமர் அலி அல்லாஹ் அவங்க வந்து சொல்கிறாங்க, அந்த விஷயத்தை பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சஹாபியை கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து ரசூல்லா வந்து அப்போ தொழுதுட்டு இருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்னாடி வந்து இவங்களும் தொழுறாங்க. தொழுதுகிட்டே இருக்கும்போது அந்த சஹாபி வந்து மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்துடுறாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தொழுக முடிஞ்ச உடனே அந்த சஹாபியை தன் தலையை வந்து தன் முபாரக்கான தொடையும் மேலே வைக்கிறாங்க. வச்ச உடனே அவங்களுக்கு வந்து மயக்கம் தெளிஞ்சிருது. அப்போ வந்து ரசூல்லா வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அந்த சஹாபி சொல்கிறாரு, யார் ரசூலுல்லாஹ் எனக்கு மன்னிப்பு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, இந்த விஷயத்தை பற்றி எனக்கு வந்து அல்லாஹ் வந்து வஹி அனுப்பிச்சிட்டான், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலியமாக எனக்கு வந்து வஹி வந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்ப சத்தமிட்டு அழுகுறாங்க. அந்த கணமே அவங்க வந்து மவுத்தாயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கஃன் இட்டு அதுக்கப்புறம் ஜனாசா தொழுகையெல்லாம் நடத்தி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, அந்த சஹாபியுடைய ஜனசாவில் ஏராளமான மலக்குகள் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதுதான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உருவாக்கி வளர்த்த ஆளாக்கிய பரிசுத்தமான ஒரு வாலிப சமூகம் எப்படி இருந்ததுன்னு பாருங்க. அவர் யதார்த்தமாக தான் ஒரு ஹராமான ஒரு பார்வையை தான் பார்த்தாங்க. அதுவும் அந்த பார்த்த பயத்தினாலேயே தன் உயிரை வந்து மாய்த்து கொண்டாங்க. அப்போ அந்த பாவத்தை அவர்கள் எந்த அளவு அல்லாஹ் நமக்கு வந்து எவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துருவானோ, அல்லாஹ் நம்ம மீது கோவப்பட்டுருவானோ, ஒவ்வொரு நாளும் அவங்க மனசு நொந்து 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 வாழ்ந்திருக்காங்க. அந்த பயம் வந்து நம்ம கிட்டையும் வரணும். இப்போ வந்து நம்ம சாதாரணமாக ஒரு தப்பு செஞ்சிடறோம், ஆனால் வந்து அது வந்து அதெல்லாம் பெரிய தப்பு கிடையாது, நாமளே வந்து கொஞ்சம் தட்டி கொடுத்துக்கிறோம். இதை விட பெரிய தப்பு செய்கிறவங்களாம் இருக்கிறாங்களே, நமக்கு என்ன அல்லாஹ் பெரிய தண்டனையாக கொடுத்துட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நம்மளே வந்து கொஞ்சம் இதுவும் கொடுத்துக்கிறோம். அந்த பயமும் அந்த சிந்தனையும் நம்மிடமும் இருந்தால் நமக்குள்ள எந்த ஒரு தவறான எண்ணமோ எந்த ஒரு பாவம் செய்கிற எண்ணமோ நமக்குள்ள வராது. பாவங்களுடைய வாசல்கள் வந்து அல்லாஹ் திறந்து வைக்க தான் செய்கிறான். பாவ மன்னிப்பின் வாசல்களையும் அல்லாஹ் திறந்து வைக்கிறான். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பாவம் செய்து அல்லாஹ் கிட்ட வந்து கூடிய சீக்கிரம் வந்து மீள்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து நேர்வழி அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அனைவரும் தருவான்.
இப்போ கூடமே நம்ம பாலஸ்தீனத்தில் பார்த்தோம். நம்ம கூடமே நிறைய விஷயம் வந்து பாலஸ்தீன மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவ்வளோ வேதனைப்படுறாங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து துவால கூட கேட்போம், நிறைய விஷயம் கிட்ட பெரிய வெளியே கூட பேசுவோம். அல்லாஹ்க்கு இறக்கமே இல்லையா, பாலஸ்தீன மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவ்வளோ வேதனைப்படுறாங்க, சின்ன பிஞ்சு குழந்தைகள்லாம் வந்து மவுத்தாயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த கலிஃபோர்னியா நாடு இன்னைக்கு அந்த நிலமையில தான் இருக்குது. அப்போ வந்து அல்லாஹுடைய தண்டனை வந்து உடனேக்கு உடனே தான் நமக்கு வந்து கிடைக்கும்னு நம்ம நினச்சிக்க கூடாது. அல்லாஹ் வந்து பொறுமையாளவன். அதே மாதிரி வந்து கோபத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கணும் அந்த அளவுக்கும் தண்டிக்கக்கூடியவன் அல்லாஹ். நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் பாவமும் சாபமும் செய்யாமல் இருக்க தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.